கருப்பு சிவப்பு படையின் வீரன், களத்தில் வெல்லும் துணிச்சல்காரன், காலம் கொடுத்த கடமை வீரன், ஞாலம் புகழும் கலைஞர் பேரன். கருப்பு சிவப்பு படையின் வீரன், களத்தில் வெல்லும் துணிச்சல்காரன், காலம் கொடுத்த கடமை வீரன், ஞாலம் புகழும் கலைஞர் பேரன். திருக்குவளையின் வழியில் வந்த தமிழ் குருதி, இளம் திராவிடர்க்கு தலைமை தாங்கும் உதயநிதி.
கழகத் தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் பிறந்தநாளை முன்னிட்டு தொடர்ந்து 2016லேருந்து அவருடைய பிறந்தநாளை முன்னிட்டு இஸ்லாமிய மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு, பீடி தொழிலாளி, மூட்டை தூக்கும் தொழிலாளி அவங்களுக்கு நாங்கள் ஆண்டுதோறும் வழங்கி கொண்டு வருகிறோம். இது 10வது ஆண்டாக வழங்குகிறோம். அவர் வயசு 72 குறிக்கும் வரையில் 6072 பேர் குடும்பத்துக்கு, ஒரு குடும்பத்தில் 10 பேர் சாப்பிட்லாம், ஒரு குடும்பத்துக்கு ஒரு பை என்று சொல்லி இறைச்சி வாங்கிறதுக்கு 200 ரூபா தருகிறோம். நான் சட்டமன்ற உறுப்பினராக 16ல் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாளிலிருந்து 10 ஆண்டு காலமாக இது செய்து வருகிறோம். நம்முடைய ஏழை எளிய இஸ்லாம் மக்களுக்கு செய்வது எங்களுக்கு மகிழ்ச்சி. தலைவர் கலைஞர் எப்படி இஸ்லாமிய மக்களோடு உறுதுணையாக சகோதரரோடு இருந்தாரோ அதே நிலையில தான் இன்றைக்கி நாங்கள் வேலூர் மாநகரத்தில் சகோதரனாக இஸ்லாமிய மக்களோட அன்போடு பாசத்தோடு பழகுகின்ற காலத்தில் இதை எங்களால் முடிந்த உதவியை நம்முடைய இஸ்லாமிய மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு உதவுவது மகிழ்ச்சியாக தந்து தலைவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு இதை செய்கின்றது எங்களுக்கு உள்ளபடியே எங்கள் கழகத்தோருக்கும் எங்களுக்கும் நான் சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றுவது எனக்கு உள்ளபடியே மகிழ்ச்சி தருகிறது. எங்களுடைய வேலூர் மாநகரத்தில் இருக்கிற, எங்களுடைய வேலூர் தொகுதியில் இருக்கிற வருகின்ற 1ஆம் தேதி வருகின்ற ரம்ஜானில் எல்லாரும் சந்தோஷமாக குடும்பமாக சிறப்பாக இருக்க வேண்டும். ரம்ஜான் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
வேலூர் மாநகரத்தில் வேலூர் சட்டமன்ற உறுப்பினர் ஒவ்வொரு ஆண்டும் இஸ்லாமிய பெருமக்களுக்கு ரம்ஜான் பண்டிகையை முன்னிட்டு ஒவ்வொரு ஆண்டும் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளாக ஒவ்வொரு ஆண்டும் இஸ்லாமிய பெருமக்களுக்கு பிரியாணி அரிசியும் மற்றும் அதுக்கான மல்லிகை பொருளும் கூட 200 ரூபாய் கறி வாங்குவதற்காக 200 ரூபாய் பணமும் தொடர்ந்து 10 ஆண்டுகளாக 6000 இஸ்லாமிய மக்களுக்கு வேலூர் மாநகரத்தில் கொடுத்து வருகிறார். அவர் இஸ்லாமிய மக்கள் மீது அதிக அன்பு கொண்டவர். அது மட்டும் இல்லாமல் இந்து பண்டிகை அப்போ பொங்கல் பரிசாக பொங்கல் விழாவுக்கும் கொடுக்கிறார். இது மட்டும் இல்லாமல் கிறித்துவ பண்டிகை அப்போ கிறித்துவ மக்களுக்கும் கொடுக்கிறார். தொடர்ந்து ஏழை பங்காளன் என பெயர் பெற்று இஸ்லாமிய மக்களுக்கும் ரம்ஜான் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரமலான் பெருநாள் திருநாள் முன்னிட்டும் நம்முடைய சட்டப்பேரவை உறுப்பினர் அண்ணன் ப கார்த்திகேயனுடைய தலைமையில் அவருடைய ஏற்பாட்டில் இன்றைய தினம் 6072 இஸ்லாமிய ஏழை எளிய குடும்பங்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி கொண்டிருக்கின்றார். 10 வருட காலமாக இந்த அற்புதமான ரமலான் பண்டிகை நலத்திட்ட உதவிகளை வழங்கி கொண்டிருக்கின்றார். அவருக்கு ஒரு பட்ட பெயரும் உண்டு, ஏழை பங்காளன் என்று அனைவராலும் அழைக்கப்படுவர் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் கார்த்திகேயன். அவருடைய பெயருக்கு ஏற்ப அண்ணன் கார்த்திகேயன் அவர்கள் இஸ்லாமிய பெருநாளானாலும் சரி, கிறிஸ்துவ பெருநாளானாலும் சரி, இந்துக்கள் கொண்டாடும் பொங்கல் பண்டிகையானாலும் சரி, அனைவரையும் அழைத்து தன்னால் முடிந்த உதவியை தன்னுடைய சொந்த நிதியிலிருந்து இன்றைய தினம் செய்து கொண்டிருக்கிறார். இந்த நிகழ்வை பொறுத்தவரை ஏறத்தாழ தன்னுடைய சொந்த பணமான 35 லட்சம் ரூபாய் செலவு செய்து இன்றைய தினம் இந்த ஏழை எளிய இஸ்லாமிய பெருமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், ஏழையாக பிறந்த காரணத்தினால், ஏழையோடு அவர் வாழ்ந்த காரணத்தினால், ஏழையின் அருமையை கருதி இன்றைய தினம் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் இந்த நலத்திட்ட உதவிகளை வழங்கி கொண்டிருக்கின்றார். விரைவில் வர இருக்கின்ற ரமலான் பெருநாளுக்கு அனைவருக்கும், இஸ்லாமிய பெருமக்கள் அனைவருக்கும் ரமலான் நல்வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து எங்களுக்கு 10 வருஷமா எங்களுக்கு ரம்ஜான் பொருட்கள் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அவங்க எப்பவுமே நல்லா இருக்கணும். ரொம்ப நன்றி எங்க அம்மையாருக்கு.
எங்களுக்கோசரம் ரம்ஜானுக்காக வருஷம் வருஷம் தராங்க. ரொம்ப மிக்க மிக்க ரொம்ப நன்றி.
வேலூர்ல வருஷம் வருஷம் எங்க எம்எல்ஏ கார்த்திகேயன் இந்த பண்டிகை இந்த கொடுக்குறாங்க, பரிசை கொடுக்குறாங்க. ரொம்ப சந்தோஷம்.
நமது வேலூர் சட்டமன்ற உறுப்பினர் ஏழை பங்காளர் மாநில செயலாளர் அண்ணன் ப கார்த்திகேயன் அவர்கள் கடந்த 10 வருஷமா இந்த இஸ்லாமிய செயலுக்காகவும் இஸ்லாமிய குடும்பத்துக்காகவும் அனைவரும் சபை என்று எண்ணி 10 வருஷமா அவர் வந்து மளிகை சாமான் அடங்கிய பை, கறி வாங்க 200 ரூபா செலவு கொடுத்து எல்லாரும் இது பண்ணிக்கிறாரு. இது 10வது வருஷமா அவர் பண்ணிட்டு இருக்காரு. அவர் இதே மாதிரி இன்னும் பல வருஷங்கள் வேலூர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து இன்னும் பல நல்ல உலகங்கள் நீண்ட ஆயுளோட வேண்டிய என்று கருமாரி அம்மா சார்பா, சாமி சரணம் ஐயப்பா சார்பா வேண்டிக்கிறேன்.